Kaveri ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது சாரதாவுக்கு தெரிய வந்தால் விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. கோர்ட் வந்து எல்லா ஆதாரத்தையும் சப்மிட் பண்ணதுனால Vijay வந்து இந்த கோர்ட் ரிலீஸ் பண்ணுது அப்படின்னு சொன்னதும் எல்லாத்துக்குமே பயங்கர சந்தோஷம். Vijay அங்கேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் ஆமாம் Kaveri எங்கே போனாலே இங்கே தானே உட்காந்துருந்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்காங்க. Vijay வந்து தாத்தா கிட்ட போயிட்டு, தாத்தா Kaveri இங்கே தானே தாத்தா இருந்தா, எங்கே போனானே தெரியல அப்படின்னு சொன்னதும் தாத்தா இருந்துகிட்டு, ஆமாம்ப்பா நானும் காவேரியை பார்க்கணும்னு நினைச்சேன். Kaveri எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தா வெண்ணிலாவை சமாதானப்படுத்தி இங்கே கூட்டிட்டு வந்து உண்மை எல்லாத்தையும் சொல்லியிருப்பா. அதை பத்தி பேசணும்னு நினைச்சிட்டு தான்ப்பா நானும் Kaveri தேடிட்டு இருக்கேன். ஆனா எங்க போனான்னு தெரியல. அதுவும் இல்லாம Kaveri என்ன சொல்லியிருந்தாங்க இதுக்கு முன்னாடி, வெண்ணிலா அவ வீட்டுக்கே போனா கண்டிப்பா நான் வந்து விஜயோட சேர்ந்து வாழ்றேன்னு தானே சொல்லியிருந்தா. அப்போ வெண்ணிலா வந்து அவங்க ஊருக்கே போறாங்கல்ல, அதனால Kaveri எப்படியாவது அவங்க அம்மா கிட்ட பேசி உன் கூடவே வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு பேசணும் தான்ப்பா நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அந்த டைம்ல வெண்ணிலா வந்து விஜயை பார்த்ததும், Vijay எங்க போறீங்க, என்ன எல்லா பக்கமும் யாரையோ தேடிட்டு இருக்க மாதிரி இருக்கு, நானே இங்கே நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதும், நான் வந்து உன்னையெல்லாம் பாக்குறதுக்காக வரல, என்னோட Kaveri எங்க போனானே தெரியல, அவளை மெயினா பார்க்கணும், அதுக்காக தான் போயிட்டு இருக்கேன். Vijay இனிமே Kaveri உன்னை தேடி வரமாட்டா, உன்கிட்டையும் இருக்க மாட்டா அப்படின்னு சொன்னதும் விஜய்க்கு இது கேட்டோன்னே பயங்கர அதிர்ச்சி. என்ன வெண்ணிலா சொல்ற? ஆமா Vijay, நான் வந்து கோர்ட்ல உண்மை எல்லாத்தையும் சொன்னேன் அப்படின்னா நீ வந்து எனக்கு சத்தியம் பண்ணி கொடுன்னு சொல்லி சொன்னனா, Kaveri வந்து அவளோட குழந்தை மேலேயே சத்தியம் பண்ணி கொடுத்தா, அதனால நீங்க வரத்துக்கு முன்னாடியே Kaveri இங்க இருந்து கிளம்பிட்டா, அதை நான் பார்த்தேன். இங்க பாரு வெண்ணிலா, இதுக்கு மேல நீ பேசுறதோ என்கிட்ட பழகிறதோ எனக்கு சுத்தமா பிடிக்காது. நீ ஒழுங்கா ஊருக்கே போற வழியை பாத்துக்கோ, என்னால Kaveri இல்லாம இருக்கவே முடியாது. வெண்ணிலா வந்து மனசுக்குள்ளேயே எப்படியும் Vijay நம்மளோட சேர்ந்து வாழ மாட்டாரு, நம்ம ஊருக்கே போறதுதான் நல்லது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு, வாங்க Vijay நானும் உங்களோடவே வரேன், எனக்கும் Kaveri கிட்ட பேசணும்னு தான் தோணுது, அதனால நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து Kaveri தேட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து ரெண்டு பேருமே கிளம்பிட்டாங்க. Kaveri வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ரூம்ல தனியா உட்காந்து அழுதுட்டு இருக்கிறத கங்கா வந்து பார்த்துட்டு, ஏன் Kaveri இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம அழுதுட்டு இருக்க, என்ன திருப்பி அந்த விஜய்க்கு ஜெயில இருந்து ரிலீஸ் கிடைக்கலையோ அப்படின்னு சொல்லும் போது, இல்லைங்கக்கா விஜய்க்கு ஜெயில இருந்து ரிலீஸ் கிடைச்சிருச்சுங்கக்கா. அப்புறம் எதுக்குடி நீ தேவையில்லாம இப்படி அழுதுட்டு இருக்க? அக்கா அது வந்து நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லுவேன், ஆனா நீ அம்மா கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது, அதே மாதிரி நீயும் என்னை வந்து திட்டக்கூடாது. வெண்ணிலா ஹாஸ்பிட்டல்ல இருந்து கண்ணு முழிச்சு பார்க்கும்போது நான் அவகிட்ட கெஞ்சி அழுது கேட்டுட்டு இருந்தேன், ப்ளீஸ் தயவு செய்து எப்படியாவது உண்மை சொல்லிடு, அப்பதான் விஜயை வந்து ஜெயில இருந்து எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது வெண்ணிலா வந்து என்கிட்ட ஒரு சத்தியம் வாங்கினா, அதனால் நானும் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன்க்கா, இதுக்கு மேல விஜயை பார்க்கவோ அவங்க கூட இருக்கவோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாளா, அதனால நான் ரிலீஸ் ஆகும் போதே நான் அங்கிருந்து இங்க வந்துட்டேன்க்கா. ஏ Kaveri, உன்னை நினைச்சாவே எனக்கு கோவம் கோவமா வருது, இதுக்காகவா நீ இத்தனை நாளா வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்த, அதுக்கு அவர் ஜெயிலே இருந்திருந்தா கூட நீயும் நிம்மதியா இருந்திருப்ப. அவரை ரிலீஸ் பண்ண வச்சு இப்ப எதுக்கு நீ அவரையும் சேர்த்து தான் கஷ்டப்படுத்திட்டு இருக்க? அக்கா இல்லைங்கக்கா, Vijay வந்து ஜெயில இருக்கிறது எனக்கு என்னமோ கஷ்டமா இருந்துச்சா, அதனால சரி ரிலீஸ் ஆயிட்டா கூட அவர் அவர் வேலையை பார்த்துட்டு கம்முன்னு இருந்துக்குவாருல்ல, அதனாலதான் நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன். கங்கா வந்து காவேரியை பார்த்து, Kaveri உனக்கு கொஞ்சமாவது அறிவுங்கிறது இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல, நீ இப்படி விட்டு கொடுத்துட்டு வந்திருக்க. Kaveri வந்து Vijay யை பத்தி நினைச்சு நினைச்சு ரொம்ப அழுது மயக்கம் போட்டு கீழே விழுந்துறாங்க. கங்கா வந்து காவேரியை பார்த்துட்டு, ஏ Kaveri என்னாச்சு Kaveri எழுந்திரி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இதை பார்த்து சாரதா அங்கிருந்து வந்துட்டு, என்னாச்சுடி? அம்மா Kaveri வந்து மயக்கம் போட்டாமா, என்னாச்சுன்னே தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து தெளிச்சு விடுறாங்க. Kaveri எழுந்திருக்கும் போது சாரதா இருந்துகிட்டு, என்னாச்சு Kaveri, எதுக்காக இப்படி, ஏன் ஒழுங்கா சாப்பிடலையா? நான் தான் சொன்னேன் அப்பளம் பிசினஸ்லாம் வேண்டாம், அதையெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ தான் கேட்காம நைட்டும் பகலுமா அலைஞ்சிட்டு இருக்க. பாட்டி வந்து காவேரியை பார்த்துட்டு சாரதா கிட்ட போயிட்டு, ஏ சாரதா நீயாவது ஹாஸ்பிட்டலுக்கு காவேரியை கூட்டிட்டு போ, அவ வேற மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டால, என்னன்னு கொஞ்சம் பார்த்துட்டு வந்தா நம்மளுக்கும் மனசு நிம்மதியா இருக்கும். Kaveri வந்து மனசுக்குள்ளேயே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனா உண்மை எல்லாமே அம்மாவுக்கு எல்லாத்துக்குமே தெரிய வந்துருமே, அதனால நம்ம இங்க இருந்து ஹாஸ்பிட்டலுக்கே போக கூடாது, நம்ம எப்படியாவது ஒண்ணு பேசி சமாளிச்சிடணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு பாட்டி கிட்ட போயிட்டு, பாட்டி நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி வந்து சாரதாவை பிடிச்சி திட்டுறாங்க. சாரதா இருந்துகிட்டு, ஏ Kaveri வா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. Vijay யும் வெண்ணிலாவும் காவேரியை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக எல்லா பக்கமும் தேடும்போது Kaveri வந்து இல்லாததுனால வீட்டுக்கே வந்துட்டு, Kaveri எங்க இருக்க Kaveri அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த டைம்ல பாட்டி வந்து வெளியில வந்துட்டு, அவங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்கப்பா அப்படின்னு சொன்னதும், என்னாச்சு பாட்டி, Kaveri நல்லா தானே இருந்தா அப்படின்னு சொல்லும் போது, இல்லப்பா அவ வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாளா, அதனால சாரதா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்கா. Vijay இதை கேட்டு பதட்டமாயிட்டு, அச்சச்சோ என்னோட காவேரிக்கு என்ன ஆயிடுச்சு, நம்மளும் இங்க இருந்து ஹாஸ்பிட்டலுக்கே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் Vijay யும் அங்க இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. டாக்டர் வந்து Kaveri எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு சாரதா கிட்ட போயிட்டு, ஆமாங்க உங்க பொண்ணு கன்சீவா இருக்கால, அதனால நேர நேரத்துக்கு சாப்பிடணும், நீங்க கரெக்டா குடுக்குறீங்களா என்னங்கிறது தெரியல. இதை கேட்டதும் சாரதாவுக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. என்னங்க மேடம் சொல்றீங்க, என்கிட்ட இன்ன வரைக்கும் Kaveri சொன்னதே இல்லையே அப்படின்னு சொன்னதும் டாக்டர் வந்து காவேரியை பார்த்துட்டு, என்னாச்சு Kaveri, இதெல்லாம் மறைக்க வேண்டிய விஷயமே கிடையாதே, உங்க அம்மா கிட்ட தானே நீ மெயினா சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது Vijay யும் வெண்ணிலாவும் ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆயிடுறாங்க. டாக்டர் வந்து Vijay யை பார்த்துட்டு, வாங்க சார் உள்ள, உங்க ஒய்ஃபை வந்து நல்லா சாப்பிட சொல்லி ஹெல்த்தியான ஃபுட்டா எடுக்க சொல்லியிருக்கிறல்ல, ஏன் நீங்க இன்ன வரைக்கும் கேட்கவே இல்லையா? இதை கேட்டு சாரதா வந்து மனசுக்குள்ளேயே, ஓ Vijay க்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, நம்ம கிட்டதான் நம்ம பொண்ணு சொல்லவே இல்லையாட்டிருக்கு, அப்போ Kaveri மனசுக்குள்ள Vijay இருக்கிறாரு, நம்ம கிட்டதான் இத்தனை நாளா வந்து Kaveri பொய்யா நடிச்சிருக்கா போல, நம்ம காவேரியை பத்தி தப்பாவே நினைச்சிட்டோம். செக்கப்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமே வெளியில வராங்க. Vijay வந்து Kaveri கிட்ட, Kaveri நீ என்னை விட்டு போறதா வெண்ணிலா என்கிட்ட சொன்னால எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு Kaveri, நீ தயவு செய்து என்னை விட்டு போகாத ப்ளீஸ்.
அந்த
டைம்ல வெளியில போயிட்டு Kaveri நீ வந்து கன்சீவா இருக்க, நீ என்ன சொல்லுவங்கிறதுக்காக தான் நான் அன்னைக்கு வந்து உன்கிட்ட சத்தியம் பண்ணேன். ஆனா என் மனசுல Vijay இல்லை, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றது தான் எனக்குமே நல்லதுன்னு தோணுது. நான் வந்து என் வீட்டுக்கே போலான்னு முடிவு பண்ணிட்டேன். Kaveri வந்து இதை கேட்டதும் பயங்கர சந்தோஷம். மனசுக்குள்ளேயே அப்பாடா இப்பயாவது வெண்ணிலா வந்து ஊருக்கு போறாளே, அதுவும் நம்ம அம்மாவுக்கு முன்னாடி சொல்லிட்டா, அம்மா வந்து கன்சீவா இருக்கிறதும் தெரிஞ்சு போச்சு, அதுவும் இல்லாம வெண்ணிலா ஊருக்கு போறதும் தெரிஞ்சிச்சு, இதுக்கு மேலேயாவது அம்மா நீ விஜயோடவே சேர்ந்து வாழு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா என்னங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அங்கிருந்து எல்லாருமே வீட்டுக்கு போயிடுறாங்க.
தான்
சாரதா வந்து Kaveri வந்து கன்சீவா இருக்கிறத வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கிட்டையுமே சொல்றாங்க. பாட்டி வந்து சாரதா கிட்ட போயிட்டு, ஏன் சாரதா அதான் அந்த வெண்ணிலா பொண்ணு ஊருக்கே போறான்னு முடிவு பண்ணிட்டா, வந்து அன்னைக்கே அவங்க வீட்டுல இருந்து கூட்டிட்டு வரும்போது என்ன சொன்ன, அந்த வெண்ணிலா ஊருக்கே போயிட்டா நீ வேணா சேர்ந்து வாழ்றதுக்கு உன்னோட இஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி சொன்னியா இல்லையா?
நீ
இப்பயாவது காவேரிய Vijay வீட்டுக்கே அனுப்பி வை சாரதா, இதுக்கு மேலேயாவது நீ திருந்து. விஜயோட தாத்தா வந்துட்டு பாட்டி கிட்ட போயிட்டு, அதான் வெண்ணிலாவும் ஊருக்கே போறேன்னு சொல்லிட்டா, Kaveri வேற அங்க என்ன பேசுறாங்கிறது தெரியலையே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து Kaveri வீட்டுக்கு போயிட்டு சாரதா கிட்ட வேணா பேசிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி பாட்டியை கூப்பிடுறாங்க. பாட்டி இருந்துகிட்டு கொஞ்ச நேரம் இருங்க, Kaveri வந்து என்னதான் முடிவு பண்றாங்கிறத நம்மளும் பார்க்கலாம், நம்ம உடனே அவங்க வீட்டுக்கு போனோம் அப்படின்னா நம்மளை மதிக்கவே மாட்டாங்க. அப்புறம் சாரதா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு ஏதோ ஒரு விஷயம் பேசுற மாதிரி இருக்கும்.
Vijay
Vijay வந்து சாரதா கிட்ட எவ்வளவோ எடுத்து பேசுறாங்க. நான் வந்து காவேரியை இனிமே நல்லாவே பார்த்துப்பேன், எந்த ஒரு குறையும் வராது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சாரதா வந்து என்ன முடிவு பண்ண போறாங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.